திமுக தேர்தல் அறிக்கை மற்றும் வேட்பாளர் பட்டியல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் முனைவர் திரு RK Radhakrishnan நம்மிடையே இணைகிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். இப்போ கனிமொழி தலைமையிலான குழு தயாரித்த தேர்தல் அறிக்கை வெளியாகியிருக்கு.
வணக்கம்.
முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறாரு. இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிக்கிறப்பவே பல்வேறு சஜஷன்ஸ், ஐடியாஸ், ரெக்கமெண்டேஷன்ஸ் இதெல்லாமே பெறப்பட்டது. ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்று மக்களோட கருத்துக்களை கேட்டு இந்த தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது தயாராகி இருக்கு. ஏற்கனவே தொடர்ச்சியாக திமுக தரப்புலையும் சரி, திமுக கூட்டணி தரப்புல இருந்தும் சொன்னது இது ஒரு ஐடியாலஜிக்கல் வாரா தான் இந்த தேர்தல் அப்படிங்கிறது இருக்க போகுது அப்படின்னு. இப்போ தேர்தல் மேனிஃபெஸ்டோ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த CAA ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறது உட்பட இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பிய தமிழர்களுக்கு குடியுரிமை உட்பட பல்வேறு விஷயங்கள் இந்த ஐடியாலஜியை பேஸ் பண்ண மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா
உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன?
ஆமா, நிச்சயமாக அது இந்த இலங்கை தமிழர்களுக்கு என்ற விஷயமானாலும் சரி, பெட்ரோல் 75 ரூபாய்க்கு, டீசல் 65 ரூபாய்க்கு, LPG cylinder வந்து 500 ரூபாய்க்கு என்று சொல்ற விஷயமானாலும் சரி, இது அனைத்தும் வந்து எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் மட்டும்தான், UPA ஆட்சி அமைந்தால் மட்டும்தான் அது வந்து சாத்தியக்கூறு இருக்கிறது என்று நாம் அனைவரும் அறிவோம். அதுதான் அதே மாதிரி தான் நீட் ஆனாலும் சரி, அந்த நியூ எஜுகேஷன் பாலிசியினுடைய வித்ட்ராவல் ஆனாலும் சரி, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் ஆனாலும் சரி, இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் என்ற விஷயமானாலும் சரி, அதே மாதிரி ஆர்டிகல் 361 அதாவது கவர்னர்ஸ்க்கு வந்து இம்யூனிட்டி கொடுக்கின்ற விஷயமா இருக்கிறது. கவர்னர் வந்து என்ன வேணாலும் செய்யலாம், அவருக்கு வந்து சட்ட பிரச்சனை வராது என்ற அந்த கிளாஸ் இருக்கு இல்லையா, அது நிச்சயமாக ரிமூவ் பண்ண வேண்டிய ஒரு கிளாஸாக தான் இருக்கிறது. அப்ப இதெல்லாம் வந்து எப்ப முடியும்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக இது ஒரு ஆட்சி, அதாவது மத்தியில் இருக்கின்ற ஆட்சி திமுக ஆட்சியோடு இணைந்து செயல்பட்டால்தான் முடியும் என்ற நிலை இருக்கிறது. அதற்காக அது வந்தால் மட்டும்தான் சரியாக இருக்கும். ஆனால் இது எல்லாம் வந்து தேவைப்படுகிறது என்று இந்தியாவுக்கு ஒரு அஜெண்டா செட்டிங் ரோல்ல வந்து திமுக செய்திருக்கிறது. நிச்சயமாக இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு மேனிஃபெஸ்டோவாக தான் பார்க்கிறேன். அதே மாதிரி இந்த பெண்களுக்கான அந்த 1000 ரூபாய் அது எப்படி தமிழகத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ அதே மாதிரி இந்தியா முழுவதும் கொடுத்தா அது நிச்சயமாக ஒரு பெரிய ரெவல்யூஷனாக மாறும் என்று நான் கருதுகிறேன். அதே மாதிரி பஸ் பாசஸ் ஆனாலும் சரி, இப்போ பெண்களுக்கு இங்கே கொடுக்குறாங்க இல்லையா, அதே மாதிரி இருக்கின்ற பஸ் பாசஸ் இன்னைக்கு வந்து கர்நாடகத்தில் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு, தெலுங்கானாவில் இம்ப்ளிமெண்ட் செய்து வருகிறார்கள். அது தமிழ்நாடு தான் அதற்கு ஒரு முன்னோடியாக இருந்தது. அப்ப இந்த ஸ்கீம் வந்து இந்தியா பூரா வந்துச்சுன்னா அது எவ்வளவு நல்ல ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்கும் பெண்களுக்கு என்று நான் யோசிச்சு பாருங்களேன். ஒரு 1000 ரூபா கிட்ட வந்து ஒரு பெண்மணி வந்து மாசம் மாதம் சேவிங் பண்றார்கள் என்று பார்த்து விட்டால் அது எந்த அது அதை தாண்டி ஒரு டிராவலிங்கான ஒரு ஃப்ரீடம் வருகிறது. ஒரு 1000 ரூபா அதோடு வந்து விட்டால் பெண்களுடைய வாழ்க்கை என்பது அப்படியே மாறிவிடும் என்று நாம் காண வேண்டியதா இருக்கிறது. நிச்சயமாக முக்கியமான ஒரு இது, அதுல ஒரு ஃபெமினிஸ்ட் டச் வந்து நாம் பார்க்கிறோம். அது கனிமொழினால் தான் என்று நான் கருதுகிறேன்.
தேர்தல் அறிக்கையை வரவேற்கிறேன் அப்படின்னு குறிப்பிடுறீங்க. கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி முனைவர் RK.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.